ஆசி பெற்ற ராசி, நமது ராசிக்கான ஆசிகள் நமக்கு இந்த பிரபஞ்சம் என்ன வழங்கியிருக்கிறது, நமது ராசிக்கான பலன்கள் என்னவாக இருக்கிறது, இந்த ஜாதகத்தினுடைய அடிப்படை உண்மைகள் என்ன, இந்த ஜாதகத்தை நாம் எப்படி புரிந்து கொள்வது, நம் ராசியை பற்றி நாம் எப்படி தெரிந்து கொள்வது என்கிற ஒரு ஆராய்ச்சி தான், ஒரு முயற்சி தான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமே. உங்கள் ராசி எப்பொழுதுமே ஆசி பெற்ற ராசியாக இருக்கட்டும். இந்த நிகழ்ச்சி ஆசி பெற்ற ராசி.
Channel 5 Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். இன்று 30/6/2024 ஆனி மாதம் 16ஆம் நாள். உள்ளது உள்ளபடி எனும் இந்த நிகழ்ச்சியில் 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்று முதலாவதாக நாம் பார்க்கும் ராசி மேஷராசி. மேஷராசி என்பவர்களுக்கு அதிபதி செவ்வாய். செவ்வாய் அதிபதியாக இருப்பதால் இவர்களுக்கு சுறுசுறுப்பாக இருப்பாங்க, எப்பவுமே சுறுசுறுப்பாக இருப்பாங்க, பிளான் பண்ணுவாங்க, தலைமை குணம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து அவங்களுடைய முடிவு கரெக்டாக இருக்கும். ரொம்ப நல்ல மனிதர்கள். அப்படிப்பட்ட இவர்களுக்கு வந்து ராசிநாதனா செவ்வாய் வரார். செவ்வாய்க்கு அதிதேவதை யார் பார்த்தீங்கன்னா முருகன். அதே மாதிரி இந்த ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் தோஷங்கிறது கிடையாது. இதெல்லாம் வந்து அடிப்படையில் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இந்த ஜோதிட சம்பந்தமான எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் என்னை வந்து நேரடியாக தொடர்பு கொண்டு கேட்கலாம். நான் உங்களுக்கு எந்த நேரத்திலையும் உதவி செய்ய காத்திருக்கிறேன். பார்க்க போற ராசி ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசிக்கு 11ஆம் இடத்தில் சந்திரன். சந்திரன் 11இல் இருந்தால் பண வரவு இப்படி அப்படி இல்லை சார், நல்லா ஜாஸ்தியாகவே வரும், அதிகமாக வரும் சார். நான் நல்ல வேலையில் இருக்கிறேன், எனக்கு இப்போ கண்ட நேரத்தில் பணம் வரணும்னா வரும் சார். பணம் வரணும்னா எங்கேருந்து வேணா வரும். வேலையில இருந்தால் ஒன்றாந்தேதி தான் வரணும் இல்லை. நீங்கள் ஏதாவது யாருக்கா எப்போ கொடுத்துருப்பீங்க, அவர் வந்து தேடி வந்து கொடுத்துட்டு போவார். பண வரவு இன்னைக்கு இருக்குது சார் உங்களுக்கு. தன லாபம், பண வரவு எல்லாமே உண்டு. வெற்றி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ எல்லா காரியங்களும் சக்சஸ் ரேட் ஜாஸ்தி. 11ஆம் இடத்துல ஒரு கிரகம் வரும்போது அவ்வளோ நல்ல, எந்த கிரகமாக இருந்தாலும் 11ஆம் இடம் வரும்போது நல்ல விஷயங்களை செய்யும். அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து எல்லா விதத்திலையும் உங்களுக்கு உகந்த நல்ல நாளுன்னு சொல்லலாம். அடுத்தது நம்ம பார்க்குற ராசி மிதுனம். மிதுன ராசிக்கு 10ஆம் இடத்துல சந்திரன். 10ஆம் இடத்துல சந்திரன் வரும்போது என்ன பண்ணுவாரு? உங்களுடைய தொழில் சம்பந்தமான கவலைகள்னு சொல்லலாம், கவலைகள் சொல்லலாம். ஏன்னா வருமானம் இவ்வளவுதான் இருக்கு, செலவு இவ்வளவு ஆகுது, இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், அடிஷ்னலா என்ன தொழில், பார்ட் டைமா என்ன ஆரம்பிக்கலாம், வேற தொழில் என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை வந்து இந்த 10ஆம் இடத்துல சந்திரன் கொடுக்க போறோம். அது நிச்சயமான உண்மை. 10ஆம் இடத்துல சூரியன் சந்திரன் வரும்போது தான் வந்து தொழில் மாற்றங்கள்லாம் வருது எல்லாருக்குமே.
அப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரர்கள் வந்து 12ஆம் இடத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிற குருக்கு பயப்படணும். ஏன்னா விரயங்கள் ஜாஸ்தியா இருக்கும். விரயங்களை கட்டுப்படுத்த வேண்டிய நாள். அடுத்தது நம்ம பார்க்க போற ராசி கடகராசி. கடகராசிக்கு 9ஆம் இடத்தில் சந்திரன். சந்திரன் 9ல் இருந்தால் எல்லாமே நல்லா நடக்கும் சார். நல்ல அருமையான நாள். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். 9ஆம் இடம் வந்து பாக்கியஸ்தானம். உங்களுக்கு வர வேண்டிய பேரு புகழ் எல்லாமே தானாக வந்து சேரும். ஆனாலும் ஹெல்த் வைஸாக பார்த்து நீங்கள் வந்து உங்கள் வயிறு, மார்பகம் இந்த மாதிரி சம்மந்த இடங்களுக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கொஞ்சம் பார்த்துக்கணும் சார். ஆக்சுவலாக அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தெரியுது கடகராசிக்காரர்களுக்கு. அந்த மாதிரியான ஒரு டிசீஸ், ஒரு வியாதி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இன்னைக்கு வந்தாலும் அது நல்ல மருத்துவர்களை கண்டுபிடிச்சிங்கன்னா அது தீர்ந்து போயிடும். அஷ்டம சனி நடக்குது, அஷ்டமத்துல சனி நடக்குது சார். அது எல்லாருமே என்ன கேட்குறாங்க, சார் எப்படி சார் இந்த அஷ்டம சனி? ஒன்றும் பயமே இல்லை சார். அஷ்டம சனியில வந்து நீங்க தப்பு பண்ணாமல் இருந்துட்டா போதும். அதுதான் அவர் பார்ப்பார். என்ன மிஸ்டேக் பண்ணீங்களோ அதை எழுதி வச்சுக்காரு, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. மீதி அவரால் எந்த தொந்தரவும் வராது சார். சனி மாதிரியான ஒரு நல்ல அருமையான கிரகம் எதுவுமே கிடையாது. இருந்தாலும் உங்க திருப்திக்கு சொல்றேன், ஆஞ்சநேயர் வழிபாடு, அஷ்டம சனி, சிம்மராசிக்காரர்களுக்கு குடும்ப சனி, இதுக்கெல்லாம் வந்து ஏழரை சனி நடக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே ஆஞ்சநேயர் வழிபாடு நன்மையை தரும். அடுத்தது நம்ம பார்க்க போற ராசி சிம்மராசி. சிம்மராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். மறதியால் சில பொருட்களை இழக்க நேரலாம். இரவு நேர பயணங்கள் ஆகாது. அதே மாதிரி அதே அஷ்டமத்துல வந்து எந்த கிரகம் உட்கார்ந்தாலும் தொல்லையத்தான் தரும். அது 8ஆம் இடம் மறைவு ஸ்தானம் போது அந்த கிரகத்தினுடைய பலம் குறைஞ்ச போது அதனுடைய பொறுப்புகள் குறையும். எந்த கிரகம் உட்கார்ந்தாலும், அஷ்டமத்துல குரு உட்கார்ந்தாலும், சனி உட்கார்ந்தாலும், சந்திரன் உட்கார்ந்தாலும், சந்திரன் உட்கார்ந்தாலும் சந்திராஷ்டமம்னு அது பேரை வச்சுக்கோம், அவ்வளவுதான். அடுத்தது நம்ம பார்க்க போற ராசி கன்னிராசி. கன்னிராசிக்கு 7ஆம் இடத்தில் சந்திரன். 7இல் சந்திரன் வரும்போது திருமண நிகழ்ச்சிகள், திருமண முயற்சிகள் எல்லாமே நல்லபடியாக முடியும். நல்லா அமைப்பு, நல்ல அமைப்பு. காதலர்களுக்கு வந்து அனுகூலமான நாள். காதலை தெளிவுபடுத்த, 7ஆம் இடங்கிறது கலத்திர ஸ்தானம். காதலர்களை தேர்ந்தெடுக்கணும், நல்ல பெயர் தேர்ந்தெடுக்கணும், அது கல்யாணத்துல முடியணும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புள்ள ஒரு அருமையான நாள் இன்னைக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு. துளாராசிக்கு வந்து 6இல் சந்திரன். 6ஆம் இடத்துல சந்திரன் வந்து இருக்கலாமா சார் அப்படின்னா, 6ஆம் இடத்துல வந்து ரொம்ப அருமையான நல்ல பலன்களை தருகிறார். வியாதியெல்லாம் தீருது, நல்ல ஆரோக்கியம் விருத்தி ஆகுது அப்படின்னாலே நல்ல இடம் தான் சார். 6ஆம் இடத்துல சந்திரன் வரும்போது எல்லாமே நல்லா இருக்கு. எதிரிகள் அடங்கி போறாங்க. எதிரிகள் வந்து அப்படியே ரொம்பவும் பந்தா காட்டினதெல்லாம் சும்மாடே ஒன்றும் இல்லை கம்மி. ஆனால் ரொம்ப அந்த எதிரிகளை சமாளிக்கிறது நீங்கள் அவ்வளோ அருமையாக சமாளிப்பீங்க. கன்னிராசிக்காரர்கள் வந்து எதிரிகளை டேக்கிள் பண்ணுறது அவ்வளோ அருமையாக பண்ணுவாங்க. ஒன்று அழிச்சிருவாங்க, எல்லாம் கண்டுக்க மாட்டாங்க, ஓடா அவ்வளோ. அப்படிப்பட்ட ஒரு நல்ல குணம் படைத்தவர்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசி விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 5இல் சந்திரன். 5ஆம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முயற்சிகளை ஸ்லோ பண்றது நல்லது. ரொம்ப ஃபாஸ்ட்டாக போறீங்க, முயற்சிகளை ரொம்ப வேகமாக போறீங்க. உங்க விருச்சிக ராசிகள் சுறுசுறுப்பான ஆட்கள் தான். ஏன்னா செவ்வாய் அதிபதி, ரத்தத்துக்கு அதிபதி செவ்வாய், ரத்த சூடு உள்ளவர்கள், ஷார்ட் டெம்பர், டக்குன்னு கோவம் வந்துடும். ஆனால் டக்குன்னு அந்த கோபம் தீர்ந்து போயிடும். நியாயமான கோபம், அப்படியே கருவறுக்கிற கோபம் இல்லை. மேஷராசி விருச்சிக ராசிக்காரர்கள் கோவப்படுவாங்க, ஆனால் நியாயமான கோபம். அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து 5ஆம் இடத்துல சந்திரன் வரும்போது கொஞ்சம் மன சஞ்சலங்கள் வரலாம். தேவையில்லாத இப்படி போயிருக்கலாமோ, அப்படி பண்ணிருக்கலாமோ, அன்னைக்காத அப்படி பண்ணிருக்கலாம், இதெல்லாம் தேவையில்லாத ஒரு மனசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வைண்ட் அப் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. கேஸ் ப்ராப்ளம் கொஞ்சம் இருக்குது, உடம்புல வரக்கூடிய வாயு தொல்லையால் கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம், அது கொஞ்சம் பார்த்துக்குங்க. பயிர் சொல்றபடி கண்ட்ரோலாக இருங்க. அடுத்ததான் நீங்கள் பார்க்க போகிறது, நம்ம பார்க்க போகிற ராசி தனுசு ராசி. தனுசு ராசிக்கு 4ஆம் இடத்தில் சந்திரன். 4ஆம் இட சந்திரன் வந்து தண்ணியில தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுப்பார். அதனால தண்ணியில வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. குடிக்கிற தண்ணியாக இருந்தாலும் சரி, குளிக்கிற தண்ணியாக இருந்தாலும் சரி, நல்ல ஆரோக்கியமான தண்ணியாக இருக்கான்னு பாருங்க. கண்ட தண்ணியில குளிச்சாலும் பிரச்சனை தான். அதுவும் இப்போ கேதுவால வந்து தோல் வியாதிகள், தோல் பிரச்சனைகள்லாம் வரலாம். அதனால வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். அடுத்தது நம்ம பார்க்குற ராசி வந்து மகர ராசி. மகர ராசிக்கு 3ஆம் இடத்தில் சந்திரன். சந்திரன் 3ல இருந்து ரொம்ப அருமையான டைம் சார். புது புது வஸ்திரங்கள்லாம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஏற்கனவே உங்ககிட்ட நிறைய இருக்கு, எனக்கு தெரியும். மகர ராசிக்காரர்கள் இந்த துணி விஷயத்தை எப்பவுமே கொஞ்சம் நப்பாசை உடையவர்கள். என்னென்ன அவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கே சென்ட் பாட்டில் பார்த்தாலும் வாங்கிடுவாங்க. சென்ட்டு அப்படின்னு ஒரு வட்டரப்பா குத்தம் வாங்கி உள்ள திரும்பி பார்த்தா ஒன்றும் இல்லைன்னு கூட வீட்டில் வந்தால் பார்ப்பாங்க. சென்ட்டு, இந்த மாதிரி துணி, இதே மாதிரி வாசனை திரவியங்கள் போட்டுக்கிறது அவ்வளோ ஃப்ரீயாக இருக்கும். குடும்பத்தில் அவ்வளோ இருக்குது. அதே சமயம் மகர ராசிக்காரர்கள் முயற்சியில பின்வாங்கவே மாட்டாங்க. புது புது முயற்சிகள், புது புது அட்வென்ச்சர்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட இவங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் வந்து மிக அருமையான நல்ல பலன்களை இன்றைக்கு தரும். கும்பராசி. கும்பராசிக்கு 2ஆம் இடத்தில் சந்திரன். 2இல் சந்திரன் வரும்போது கொஞ்சம் பணம் செலவு பண்ணுறதுல கொஞ்சம் கஞ்சத்தனமாக இருக்கணும் சார். விட்டிங்கன்னா எல்லாம் காணாமல் போயிடும். அதனால் முக்கியமான நாள். வாக்கு கொடுக்கறதுலையும் கொஞ்சம் பார்த்து கொடுக்கணும். நான் இந்த செஞ்சிடறேன், உங்களுக்கு பண்ணித்தரேன், அது செஞ்சு தரேன், கொடுத்துட்றேன் அப்படின்லாம் சொல்லாது. அப்படி சொன்னீங்கனாலும் பிரச்சனைகள் வரும். ஆனால் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய நாள். மீனராசி. மீனராசிலேயே இன்னைக்கு சந்திரனுடைய சஞ்சாரம் அமையுது. எல்லாமே நல்லா இருக்கும். நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், நல்ல இது எல்லாமே ரெஸ்ட் எடுக்கிறது எல்லாமே நல்லா போகும். சந்திரன் ராசிக்கு வரும்போது நல்லா இருக்கும். ஆனால் ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து டக்குன்னு இன்னைக்கு முடிவு எடுத்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய அட்வைஸ். ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு சரியான நேரம் இது அல்ல. ஏன் அப்படின்னா இன்றைய தினம் சந்திரன் உங்க ராசியிலேயே இருக்கும்போது குழப்பங்களை, மனக்குழப்பங்களை தருவாரே. அதனால முடிவு எடுக்கும்போது கொஞ்சம் யோசிச்சு எடுங்க. எதுக்காக ஏதாவது தரணும் அப்படின்னாலும் கொஞ்சம் டைம் வாங்கிட்டு அப்புறம் கொடுக்கலாமா வேணாமா யோசிச்சு கொடுங்க.
இதுவரை 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை உள்ளது உள்ளபடி நிகழ்ச்சியில சுருக்கமாக பார்த்தோம். நிஜமாவே எனக்கே தெரியும், சுருக்கமாக தான் பார்த்தோம். உங்களுடைய ஜோதிட சம்பந்தப்பட்ட எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும், ஒரு ஆலோசனைகளாக இருந்தாலும் கட்டாயம் நீங்கள் என்ன பண்ண தொடர்பு கொள்ளலாம். நான் அம்பத்தூர்ல வந்து சொந்தமாக வந்து வாராகி அம்மன் கோவிலும் அதிலே பிள்ளையாரை வச்சு வணங்கிட்டு வரேன். சக்தி உபாசகர். அதனால பார்த்தீங்கன்னா உங்களுடைய எந்த ஜோதிட ஆலோசனைகளுக்கும் நீங்கள் வந்து என்ன தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய தொலைபேசி எண் வந்து அலைபேசி எண் வந்து 9840703853. அம்பத்தூரில் இருக்கிறேன். ஆன்லைனில் கூட நீங்கள் வந்து எங்கிட்ட வந்து சந்தேகங்களை கேட்கலாம். ஆன்லைன்லேயும் உங்களுக்கு வந்து பொருத்தங்கள் பார்க்கறது, ஜாதக பலன்கள் சொல்கிறது எல்லாமே பண்ணிட்டு வரோம். அதனால் எல்லா சந்தேகங்களுக்கும் நீங்கள் நேரடியாக என்னை தொடர்பு கொண்டு கேட்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த பலன்களே கூட உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலோ ஏதாவது அப்ஜெக்ஷன் இருந்தாலோ நீங்கள் நிச்சயமாக கட்டாயம் சொல்லலாம். ஏன்னா எங்களுக்கு வந்து இதெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு உதவும். மீண்டும் நாளை இதே நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் சங்கர் குருக்கள். நன்றி, வணக்கம்.